அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஜம்முன்னு கிராமத்து ஸ்டைலில் கூழ் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி சூடானதும் ஒரு கப் அளவுக்கு நொய்யை நல்லா அலசி சேர்த்துக்கிட்டு அந்த நொய் பாதி அளவுக்கு வேகணும். அடுத்து நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இந்த மாவு தான் கூழோட சீக்ரெட்டு. அரை கப் அளவுக்கு ragi மாவு, கேழ்வரகு மாவுன்னு சொல்லலாம். ஒரு தனி பாத்திரத்தில் இந்த ragi மாவை சேர்த்து மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கையால் நல்லா கரைச்சிக்கணும். கூழ் செய்யறதுக்கு முன்னாள் நைட்டே இதை நம்ம ரெடி பண்ணி புளிக்க வச்சிடணும். குறைஞ்சபட்சமாக நாலு மணி நேரமாவது இந்த மாவு புளிக்கணும். இப்படி செஞ்சாதான் கூழ் நிஜமாவே குளிர்ச்சி. இந்த மாவை பானையில் சேர்க்கும் போது கிளறிக்கிட்டே இருக்கணும் இன்னொரு கையில், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அடுத்து நல்லா வேக விடணும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். கூழை தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டாத அளவுக்கு வரணும். இதுதான் பதம். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம கூழ் கரைக்கலாம். நல்ல பசுந்தயிராக பார்த்து ஊற்றிக்கோங்க. பேக்கெட் தயிர் வாங்காதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வீட்டிலையே பசும்பால் வச்சு உரம் ஊற்றி அந்த தயிர் ஊற்றி கூழ் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். கூழுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கைவிட்டு கரைச்சிக்கலாம். கூழோட டேஸ்ட்டை பெஸ்ட்டாக எடுத்து கொடுக்கறதே நம்ம யூஸ் பண்ணுற சைட் டிஷ் தான். பச்சை மாங்காயை எடுத்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வேக விட்டா ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் ஊறுகாய் ரெடி. அடுத்து முக்கியமான சைட் டிஷ்ஷே இந்த மோர் மிளகா தானே. மோர் மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் என்னென்ன வத்தலெல்லாம் ஸ்டாக் வச்சுருக்கோமோ எல்லாத்தையும் எடுத்து பொரிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு தலைவாழை இலை விரித்து ஊறுகாய், வத்தல், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். கூழை நல்லா ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றி சின்ன வெங்காயத்தை மேலோட்டமாக தூவி மோர் மிளகா வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வேர்க்கடலை சீசன் தானே, இந்த பச்சை வேர்க்கடலையை கூழுக்கு மேலே தூவி கூழு குடிச்சா அமிர்தமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன்.